நான் பேசுகின்ற அந்த பேசை பேச்சை மட்டும் சட்டமன்ற நேர் அலையில ஒளிபரப்புனா இந்த கட்சிக்கு சாவு மணி அடிச்சிருவாங்க.
முதல்வர் ஸ்டாலினுக்கு தில்லி இருந்தால் சட்டசபையில் தான் பேசிய முழு வீடியோவை வெளியிடுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்துள்ளார்.
எந்த மந்திரிக்கு என்ன செய்யறதே தெரியல. அப்புறம் என்ன சொன்னாரு, நான் பத்தாயிரம் பேருந்து வாங்கிட்டேன்னாரு. சரி, இப்ப எவ்வளவு பேருந்து ஓடுதுன்னு கேட்டேன். தமிழ்நாட்டில் அரசாங்கத்தின் சார்பாக எவ்வளவு அரசு பேருந்து இயக்கப்படும் கேட்டேன். இல்ல அப்ப இருபதாயிரம் பேருந்து தான் வாங்குதுப்பா ஓடுது, எப்படி பத்தாயிரம் வாங்க முடியும்? நாங்களே பதினஞ்சாயிரம் வாங்கிட்டோம். இப்ப நீ ரெண்டாயிரம் சில்லறை தான் பேருந்து வாங்கினானு மேதகு ஆளுநர் உரையிலே இருக்குது. எவ்வளவு பச்சை பொய் சொல்றாங்க பாருங்க. மக்களை எப்படி எல்லாம் ஏமாற்றுறாங்க பாருங்க. என்ன எதிர்கட்சி தலைவர் குடுமையா வச்சுட்டு இருக்கிற, புள்ளிவிவரமாக நான் பேசுவேன். இப்ப கூட ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசினேன். மேதகு ஆளுநர் உரையில ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசினேன். நான் பேசின வீடியோவை கொடுன்னு கேட்டா ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுக்குறான். பேசுனது ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் தினத்தந்தி பேப்பர்ல வந்திருக்குது, பத்திரிகையில வந்திருக்குது, ஊடகத்துல வந்திருக்குது. ஆனா நாங்க அந்த வீடியோ கொடுங்கப்பா, எல்லாம் நாங்க பேசுறதெல்லாம் மக்கள் பார்க்கட்டும்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க. நான் பேசுகின்ற அந்த பேசை பேச்சை மட்டும் சட்டமன்ற நேர் அலையில ஒளிபரப்புனா இந்த கட்சிக்கு சாவு மணி அடிச்சிருவாங்க. திறமை இருந்தா நீ காட்ட பார்க்கலாம். தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் பேசுறதை காட்டு, எதிர்கட்சி தலைவர் பேசுறத நேர் அலையில காட்டு. கிடையாது. அங்க சரக்கு இருந்தா தானே சொல்ல முடியும். ஒண்ணுமே இல்லையே, வெத்தி வேட்டால இருக்குது அந்த ஆட்சி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.